சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கக்கூடிய நவதாவு என்ற கிராமத்தை சேர்ந்தவர் தான் அழகர். இவருடைய மகன்தான் கருப்பசாமி, வயது 50. இவருடைய மனைவிதான் பஞ்சவர்ணம், வயது 42. இவர்களுக்கு கலைராணி வயது 23, கண்மணி வயது 21 என இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். கருப்பசாமி மனைவியை நடத்தையில் சந்தேகப்பட்டு அடிக்கடி அவருடன் தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இதன் காரணமாக கருப்பசாமி மனைவி மற்றும் குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் அவருடைய மகளான கலைராணியின் திருமணத்திற்காக மீண்டும் தன்னுடைய குடும்பத்துடன் கருப்பசாமி ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் நள்ளிரவு வீட்டின் பின்புறத்தில் வைத்து தன்னுடைய மனைவி மீது சந்தேகப்பட்ட கருப்பசாமி தன்னுடைய மனைவி மீது திரும்பவும் சண்டை போட்டிருக்கிறார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறை தடுப்பதற்காக கண்மணி தன்னுடைய அக்காவின் கணவரை வீட்டின் பின்புறமாக அழைத்துச் சென்றிருக்கிறார். அந்த சமயத்தில் தன்னுடைய கணவனான கருப்பசாமியின் மீது ஆத்திரமடைந்த பஞ்சவர்ணம் அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்திருக்கிறார். இதையடுத்து பஞ்சவர்ணம் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த மகளான கலைராணி, அவருடைய கணவரான செல்வா வயது 24 மற்றும் இன்னொரு மகளான கண்மணி ஆகியோரை மானாமதுரை சிப்காட் போலீசார் கைது செய்து அவரிடம் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள்.